ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி மற்றும் ஸ்ரீ கோபால்ஜி திறன் மேம்பாட்டு அறக்கட்டளையின் லீஃப் அகாடமி இணைந்து இலவச கண் மருத்துவ பரிசோதனை முகாமினை சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் நடத்தினர். சென்னை சிந்தாதிரிப்பேட்டை ஐயா முதலி தெருவில் அமைந்துள்ள லீஃப் அகாடமி கட்டிட வளாகத்தில் ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி மற்றும் ஸ்ரீ கோபால்ஜி திறன் மேம்பாட்டு அறக்கட்டளையின் லீப் அகாடமி இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாமினை ஏப்ரல் 6 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் 1 மணி வரை நடத்தினர். இந்த இலவச கண் பரிசோதனை முகாமில் 150க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்த முகாம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய லீஃப் அகாடமியினுடைய நிர்வாக இயக்குனர் மீனா ஐயர் அவர்கள், கோபால்ஜி திறன் மேம்பாட்டு அறக்கட்டளையின் மூலம் லீஃப் அகாடமியின் சார்பில் ஒவ்வொரு வாரமும் மருத்துவ முகாம்கள் நடைபெற்று வருவதாகவும், சர்க்கரை நோய் பரிசோதனை முகாம், கண் சிகிச்சை பரிசோதனை முகாம், பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் குறித்த பரிசோதனை முகாம் என பல்வேறு மருத்துவ முகாம்கள் லீஃப் அகாடமியின் சார்பில் வாரந்தோறும் சுழற்சி முறையில் பொதுமக்கள் பயன்பெறுவதற்காக இலவசமாக நடத்தப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார்.
எவ்ரி மந்த் வந்து ஒரு கேம்ப் ரன் பண்றோம். போன வாட்டி கார்டியாலஜி நடத்தினோம் ராமச்சந்திராவோட சேர்ந்து. இப்போ இந்த வாட்டி ஐ கேம்ப், அடுத்தது டயபெட்டிக், அது மாதிரி நடத்தணும்னு ஒரு இது. இது வந்து ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டரா ஜூன்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். ஜூன் அட்மிஷன்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். ஸ்கில் டெவலப்மெண்ட், நர்சிங், ஹாஸ்பிட்டல் நர்சிங்கும் லேபரேட்டரி டெக்னீஷியனும் கோர்ஸ் ஆரம்பிக்கலான்ற ஐடியா எங்களுக்கு இருக்கு. பிளஸ் ஜீரியாட்ரிக் கேர்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு 6 மாசம் கோர்ஸ், 10ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆனா கூட எடுக்கிறோம் ஜீரியாட்ரிக் நர்சிங். ஸோ பேஷண்ட் வீட்டில் போய் பெட் சைட்ல பார்த்துக்கிற மாதிரி குவாலிஃபை பண்ணி அனுப்புறோம். எல்லாருக்கும் இப்ப சதிக்கு 100% பிளேஸ்மெண்ட் கொடுக்கலான்ற ப்ராமிஸும் சொல்றோம். நாங்கள் ஹோம் நர்சிங்க்கு நெசசரி இருக்கு. அதனால 6 மாசம் கோர்ஸ் இது. 10ஆம் கிளாஸ் ஃபெயிலா இருந்தாலும் பரவாயில்லை. ஸோ that பேசிக்கா வீட்டுல போய் ஒரு பேஷண்ட்டை எப்படி பாத்துக்குது, என்ன மாதிரி பாக்குது. எங்களோட அகாடமி பேரு லீப் அகாடமி. இது வந்து ராம்கோபாலன் இருந்ததுனால, இந்த இடம் ராமகோபாலன் இருந்து வாழ்ந்த இடத்தினால, இந்த இடத்தினால இது கோபால்ஜி ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரஸ்ட் இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இந்த இன்ஸ்டிடியூட் பேர் லீப் அகாடமி. 150 பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. அதனால 150 பிளஸ் தான் வரும் எப்படியா இருந்தாலும்.
இப்போ ஃபர்தராக இந்த கேம்ப் வந்து ஏதாவது டிடெக்ட் பண்ணி
ராமச்சந்திராலயோ வெளியிலயோ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
இந்த ஐ கேம்ப் எவ்ரி இயர் வீக் பண்றோமா, வேற வேற இடத்துல பண்றோமா, இல்ல நம்ம
இல்ல, நாங்க இங்க மாத்திரம்தான் பண்றோம், வேற எங்கேயும் பண்றதில்ல. பட் விதவிதமா பண்றோம். முதல்ல நேச்சுரோபதியில ஆரம்பிச்சோம். அப்புறம் கார்டியாலஜி ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜோட சேர்ந்து பண்ணோம். இங்க இசிஜி, எக்கோ எல்லாம் எடுத்து கொடுத்தோம் லோக்கல் பப்ளிக்கு. ஏதான ப்ராப்ளம் இருந்தா ராமச்சந்திரா போக சொன்னோம். வேற ஏதான வேணும்னா ஹெல்ப் எங்களை கேட்க சொன்னோம். அதே மாதிரி ஐ கேம்பும் இப்ப ராமச்சந்திராவோட தான் ஜாயின் பண்ணி பண்றோம். அந்த ஐ கேம்ப் வந்து நாங்க முடிச்சு இதுல சர்ஜரி ஏதான ஹெல்ப் வேணும்னா கட்டாயம் அது வாய்ப்பு இருக்கு. இன்னும் 2 மாசத்துல மேமோகிராம் எல்லாம் கொண்டு வந்துருவோம். ரோட்டரியோட பேசிட்டு இருக்கோம். ரோட்டரியோட பண்ண, ரோட்டரி கிட்ட தான் வந்து மார்பக புற்றுநோய் மேமோகிராம் மிஷின் வண்டியில இருக்கு. மீதி எல்லாம் ஹாஸ்பிட்டல்ல போய் தான் பண்ணணும். இங்கேயே பண்ணலாம்னு ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம்.
நேம் சொல்லிடுங்க.
டாக்டர் மீனா ஐயர் என் பேர்.
கோபால்ஜி திறன் அறக்கட்டளை மேம்பாட்டு மையத்தின் சார்பில் எதிர்வருகின்ற ஜூன் மாதத்திலிருந்து மருத்துவ பயிற்சி வகுப்புகள் நடைபெற இருப்பதாகவும், வீடுகளில் உள்ள நோயாளிகளை பராமரிப்பதற்கான மருத்துவ தகுதியை வழங்கும் ஹோம் நர்சிங் கல்வியை 10ஆம் வகுப்பு தேர்ச்சியடையாத மாணவர்கள் கூட வழங்க இயலும் என தெரிவித்தார். இதன் மூலம் அவர்களுக்கு வேலைவாய்ப்பினை உருவாக்கி தருவதை இந்த கல்வி சாத்தியப்படுத்தும் என குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி மற்றும் கோபால்ஜி திறன் மேம்பாட்டு அறக்கட்டளையின் லீஃப் அகாடமியின் சார்பில் நடைபெறும் இந்த இலவச கண் பரிசோதனை முகாமிற்கான ஏற்பாடுகளை திரு முருகையன் ஒருங்கிணைத்திருந்தார்.